பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வசனம் ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, இதை நாம் அநேக வருஷங்களாக நாம் இதில் செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம், நாம் இதை வாசித்திருப்போம். கர்த்தர் நமக்கு இதன் மூலமாக தனிப்பட்ட முறையில் வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருப்பார். அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த வசனம் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் விரும்புகிறார். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஒரு ஆயுதமும் எந்த ஒரு சூழ்ச்சிகளும் வாய்க்காமல் போகும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே அநேகருக்கு விரோதமாக சத்துருக்கள் செய்த முயற்சிகளை குறித்தும் அவைகள் எப்படியெல்லாம் தோல்வி அடைந்தது என்று சொல்லியும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, உதாரணமாக நாம் இந்த தானியேல் என்கிறதான அந்த மனுஷனை குறித்து நாம் வேதத்திலே 6ஆம் அதிகாரம், தானியேல் 6ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தானியேல் எந்த பிழையும் செய்யவில்லை. ஆனால் சத்துருக்கள் அவனுடைய உயர்வை பார்த்து பொறாமை கொள்ளுகிறார்கள். அன்பானவர்களே, பொறாமை கொண்டு அவர் எப்படியாவது குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லி, எதிலையாவது அவரை குற்றப்படுத்த முடியுமா என்று சொல்லி முகாந்திரம் காரணத்தை தேடுகிறார்கள். ஆனால் ஒரு காரணத்தையும் அவர்களாலே கண்டுபிடிக்க முடியவில்லை. எல்லாவற்றிலையும், அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றிலையும் அவர் உண்மையுள்ளவராக இருந்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அப்போ இவரை குற்றப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன என்று சொல்லி யோசிக்கும் பொழுது, அவருடைய தேவனுடைய விஷயத்துல தவிர வேறு எதிலையும் அவரை குற்றப்படுத்த முடியாதுன்னு சொல்லி சத்துருக்கள் அவர்கள் அறிந்து கொள்ளுகிறார்கள். எனவே ராஜாவினாலே ஒரு சட்டத்தை போட வைக்கிறார்கள். ராஜா, உம்மை தவிர வேறு யாரும் வணங்க, எந்த கடவுளையும் ஒரு மாசம் வரைக்கும் யாரையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டத்தை ராஜாவினாலே போட வைக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, அந்த சட்டத்தையும் ராஜா போட்டு விடுகிறார். ஆனாலும் தானியேல் அவர் என்ன செய்கிறார்? கர்த்தர் அந்த சட்டத்தை, அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த பொழுதிலும் அவர் முன் செய்து வந்தபடியே அவர் தினமும் 3 வேளையும் அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இது நேரடியாக ராஜாவுக்கு போகிறது. ராஜா தானியேலை அதிகமாக நேசிக்கிற ஒரு மனுஷர். ஆனால் அந்த ராஜாவினால ஒன்றும் செய்ய முடியல. ராஜா வந்துட்டு ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் தானியேலிடத்தில் சொல்லுகிறார். தானியேலே, இந்த வலை உனக்காக விரிக்கப்பட்டதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. தானியேலே, எனக்கு ஒன்று தெரியும், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி ராஜா சொல்லிவிட்டு போய்விடுகிறார். அன்றைக்கு ராஜா எந்த ஒரு சந்தோஷத்தையும், எந்த ஒரு சந்தோஷமான ஒரு காரியத்தையும் அவர் செய்யவில்லை. நடனத்தை அவர் கேட்கல, கீத வாத்தியங்களுடைய சத்தத்தை அவர் கேட்கல. இப்படி அவர் ரொம்ப கவலையோடு அந்த ராஜா இருக்கிறாரு. விடிந்த உடனேயே ராஜா கெபிக்கு அவர் ஓடுகிறார். ஓடி துயர சத்தமாய் கேட்கிறார். துயரத்தோடு அவர் கேட்கிறார், தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று சொல்லி கேட்டபொழுது அங்கிருந்து சந்தோஷமாக ஒரு சத்தம் வருகிறது. ஆம் ராஜாவே, என்னுடைய தேவன் என்னை தப்புவித்தார். அவர் தம்முடைய தூதரை அனுப்பி சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தம்முடைய தூதரை அனுப்பி அவருடைய வாயை கட்டி போட்டார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கின எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நடந்தது என்ன? தானியேலை ராஜா தூக்கிவிட சொல்லுகிறார். சந்தோஷப்பட்டு ராஜா தூக்கிவிட சொல்லுகிறார். அவன் தன் தேவன் பேரிலே விசுவாசம் வைத்தபடினால அவனுக்குள்ள ஒரு சேதமும் அவனுக்கு உண்டாகவில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆனால் தானியேலை குற்றப்படுத்தின மனுஷர்களையோ, தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷர்களையோ ராஜா கொண்டு வர சொல்லி அந்த கெபியிலே போடும் பொழுது அந்த கெபியின் அடியிலே சேர்வதற்கு முன்பதாகவே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்களை பீறி போட்டது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, உங்களுக்கு விரோதமாய் சத்துரு எந்த ஆயுதத்தை உண்டாக்குகிறானோ அந்த ஆயுதத்தினாலே உங்கள் சத்துரு மடிந்து போவான். அந்த ஆயுதம் உங்களுக்கு விரோதமாய் இது வாய்க்காது. அவன் எந்த ஆயுதத்தை உங்களுக்கு விரோதமாய் பயன்படுத்த நினைக்கிறானோ அதே ஆயுதத்தினாலே அவன் தாக்கப்படுவான் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு இந்த காலை வேளையில வாக்கு பண்ணுகிறார். எனவே உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எப்படிப்பட்ட ஆயுதங்களை உருவாக்கினாலும் நீங்கள் அதை குறித்து கவலை கொள்ள தேவையில்லை. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை வாய்க்காமல் போக பண்ணுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த ஆயுதத்தை சத்துரு உங்களுக்கு விரோதமாய் பிரயோகிக்க நினைக்கிறானோ அதே ஆயுதம் உங்கள் சத்துருக்கு ஒரு பிரச்சனையாக, ஒரு அழிவாக மாறப்போகிறது. அவன் வெட்டின குழியிலேயே கர்த்தர் அவனையே தள்ளி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவர், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போக வேண்டிய வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துரு ஆண்டவரே அப்பா உருவாக்கி இருக்கிற எந்த ஆயுதமும் இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்காமல் போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, எல்லா விதமான வாதைக்கும் பொல்லாப்புக்கும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தரை பாதுகாத்து தப்புவிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.